திருநெல்வேலியில இருந்து சிவகாசிக்கு வெடி வாங்க போறீங்கன்னா உங்களுக்கு தான் இந்த வீடியோ. மறக்காம சேவ் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிருங்க. நம்ம திருநெல்வேலியிலேயே சிவகாசி ரேட்ல கொடுக்கக்கூடிய ஒரு கடையை பத்தி தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போறேன். ஆமாங்க, நம்ம திருநெல்வேலி பேட்டை பக்கத்துல இருக்கக்கூடிய எம்டிடி காலேஜுக்கு அடுத்தால இருக்கக்கூடிய நம்ம திருப்பணி கரிசகுளத்துல தான் இந்த கோமதி பட்டாசு கடை இருக்கு. இந்த கோமதி பட்டாசு கடையை பொறுத்தளவுக்கு இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து திருநெல்வேலி ஃபுல்லா சிவகாசி ரேட்ல வெடி கொடுத்துட்டு இருக்காங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்ல உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருக்காவது தலை தீபாவளினா மறக்காம இந்த கடையை ரெக்கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒர்த்தா இருக்கு. நான் கடைக்குள்ள போனோன்னு தான் எனக்கு தெரிஞ்சு. இவங்க கிட்ட சின்ன குழந்தைகளுக்கு தேவையான கிஃப்ட் பாக்ஸ்ல இருந்து பெரிய பெரிய கிஃப்ட் பாக்ஸ் எல்லாமே இருக்கு. விஐபி டைப்ல இருக்கு. நான் அந்த கையில வச்சிருக்கிறது கூட ஐநூத்தி ஐம்பது ரூபா தான். இவங்க கிட்ட நானூறு ரூபாயில இருந்து கிஃப்ட் பாக்ஸ் ஸ்டார்ட் ஆகி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எண்ணூறு ரூபா வரைக்கும் கிஃப்ட் பாக்ஸ் வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு சின்ன குழந்தைகளுக்கு தேவையான கிஃப்ட் பாக்ஸ் மட்டும் இல்லாம குழந்தைகளுக்கு தேவையான மத்தாப்பு ஐட்டங்கள், அப்புறம் இந்த வெடிலாம் இவங்க கிட்ட மட்டும் தான் இருக்கு.
சொன்னாங்க.
இங்க பாருங்க, செல்போன் சைஸ்ல வெடிலாம் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய டைப் நான் வெடி இவங்க கிட்ட பார்த்தேன். நானும் எங்க வீட்டுக்கு தேவையான வெடி எல்லாமே அள்ளி போட்டு பில் போட கொண்டு கொடுத்தா அங்கதான் எனக்கு பெரிய சர்ப்ரைஸ், சிவகாசி ரேட்லயே கொடுத்துட்டு இருக்காங்க மக்களே. சோ மறந்துடாதீங்க, பேட்டை எம்டிடி காலேஜுக்கு நேரா பின்னாடி வரும். அந்த ரோட்ல நீங்க வந்தீங்கன்னா இந்த கடைக்கு நீங்க ஈஸியா வந்துடலாம். திருப்பணி கரிசல்குளத்துல இருக்கக்கூடிய இந்த கடையை மறந்துடாதீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்க கான்டாக்ட் நம்பர் மேல கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம நம்ம நெல்லை கிங் பேஜையும் ஃபாலோ பண்ணிட்டு போனீங்கன்னா இந்த மாதிரி சாட்டை ஒரு பீஸ் உங்களுக்கு ஃப்ரீயா கிடைக்கும்.